Allah, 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அக்குரணை வாழ் சகோதரர்களுக்கு, உண்மையில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த வெள்ளிக்கிழமை அக்குரணையினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகின்றது. உண்மையில் அக்குரணை அஸ்னா மத்திய பள்ளியில் கிட்டத்தட்ட 15 வருட காலமாக பேஷிமாமாக, பிரதம இமாமாக கடமையாற்றிய அக்குரணை மக்கள் அவரை விரும்பக்கூடிய, அவர் அக்குரணை மக்களை விரும்பக்கூடிய ஒரு கண்ணியமான ஒரு ஆலிம் மர்ஹூம் ஃபாயிஸ் ஹசரத் அவர்களுடைய ஜனாசா மவுத்துடைய செய்தி எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். உண்மையில் அவருடைய மவுத் என்பது ரெண்டு விஷயத்தை அக்குரணை மக்களாக எங்களுக்கு அல்லாஹு தாலா அதனூடாக வெளிப்படுத்தினான். ஒன்று, ஒரு மனிதனுடைய அஜல், அவனுடைய ஆயுள் முடிவடைந்தால் நிச்சயமாக அது முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தப்படவும் மாட்டாது என்ற ஒரு செய்தியும், இரண்டாவது, ஒரு மிம்பரிலிருந்து ஹுத்பா ஓதிக்கொண்டிருந்த நேரம் ஒரு மரணித்த ஒரு நிகழ்வை அல்லாஹு தாலா அக்குரணை மண்ணில் ஏற்படுத்தி அக்குரணையில் வாழக்கூடிய எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் படிப்பினையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் மர்ஹூம் ஃபாயிஸ் ஹசரத் அவர்களுடைய மவுத் எங்களுடைய மனதுக்கு பாரமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயமாக அவரை பொறுத்த வகையில் அல்லாஹு தாலா ஒரு உயர்ந்த இடத்துல அவரை கண்ணியப்படுத்தினான், கௌரவப்படுத்தினான் என்பதைத்தான் அவர் மரணித்த இடமும் அவர் மரணித்த நேரமும் அவர் மரணித்த நிலைமையும் எங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் ஃபாயிஸ் ஹசரத் அவர்களுடைய ஜனாசா மௌத்துக்கு பின்னால் அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே முழு அக்குரணை சேர்ந்த மக்களும் ஹசரத் அவர்களை விரும்பினார்கள் என்பதற்கான ஒரு அடையாளமாக ஜியா வைத்தியசாலையை சுற்றி நிரம்பி வழிந்த அந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்த நேரம் எங்களுக்கு தெளிவாக தெரிந்தது, ஃபாயிஸ் ஹசரத் அக்குரணை மக்களுடைய உள்ளத்தில் வாழ்ந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியை நாங்கள் தெளிவாக அறிந்து கொண்டோம். உடனடியாக Akurana Jamiyyathul Ulama தலைவர் அவர்கள் உட்பட ஜமியத்துலமாவினுடைய உலமாக்கள், அக்குரணையினுடைய உலமாக்கள், அஸ்னா மஸ்ஜிதினுடைய நிர்வாகம், அதே மாதிரி அக்குரணையில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாருமாக இணைந்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஜனாசா அந்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற நேரம் முழுவதுமாக வைத்தியசாலையை சுற்றி நின்று மிக கண்ணியமாக கௌரவமாக ஹசரத் அவர்களுடைய ஜனாசாவை அஸ்னா மத்திய பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து குளிப்பாட்டி கஃன் செய்து அஸ்னா மத்திய பள்ளியில தொழுகை நடாத்தி அவருடைய சொந்த ஊராகிய தெஹியங்கைக்கு நாங்கள் அந்த ஜனாசாவை அனுப்பி வைத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதில் எந்த குறையும் இல்லாமல் முழு அக்குரணை வாழ் மக்களும் சேர்ந்து அந்த கடமையை பொறுப்புணர்வோடு நாங்கள் அழகாக செய்து முடித்ததற்கு பின்னால் உண்மையில் ஹசரத் அவர்களுடைய ஜனாசா மரணம் செய்து கேள்விப்பட்ட உடனே அக்குரணை சேர்ந்த நிறைய தனவந்தர்கள், அக்குரணை சேர்ந்த சகோதரர்கள், வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்கள் ஹசரத் அவர்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமாக ஹசரத் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள், மனைவி, இவர்களுடைய நிலைமைகள் என்ன என்பதை தொடர்ந்து எங்களோடு கேட்ட வண்ணம் இருந்தார்கள். உண்மையில் ஹசரத் அவர்களுடைய குடும்பம், அவர் 4 பிள்ளைகளை கொண்ட ஒரு குடும்பம்.
இப்பொழுது 4 பிள்ளைகளும் ஹசரத் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால அனாதைகளாக இருக்கின்றார்கள். அதே போன்று மனைவி இருக்கின்றாள். உண்மையில ஹசரத் அவர்கள் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். அவர்கள் வாய் திறந்து யாரிடத்திலும் எந்த ஒரு தேவையையும் முறையிடாமல் கண்ணியமாக வாழ்ந்த ஒரு ஆலிம். எனவே அவருடைய மௌத்துக்கு பின்னால ஹசரத் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முறையை நாங்கள் பார்க்கின்ற நேரம் அவர்களுக்கு வீடு இருக்கவில்லை, காணி இல்லை, அதே மாதிரி பிள்ளைகள் அனாதைகளாக இருக்கின்றார்கள். இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் யோசனை செய்து உண்மையில் அக்குரணை வாழக்கூடிய மக்கள் தொடர்ந்து எங்களோடு தொலைபேசியின் ஊடாக ஹசரத் அவர்களுடைய இப்படியான தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாக இன்றைய தினம் அசர் தொழுகையை தொடர்ந்து கௌரவத்துக்குரிய ஜமியத்துல் உலமா தலைவர் சியாம் மௌலவி அவர்கள் உட்பட உபதலைவர் நைம் ஹசரத், அதே மாதிரி எங்களுடைய அடுத்த கமிட்டியில் இருக்கக்கூடிய பொருளாளர், உப பொருளாளர்கள், அஸ்னா மஸ்ஜித் பள்ளியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கௌரவத்துக்குரிய மர்ஹூம் ஃபாயிஸ் ஹசரத் அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை சம்பந்தமாக ஒரு காணி ஒன்றை எடுத்து அவர்களுக்கு ஒரு வீடொன்றை அமைத்து கொடுத்து அந்த குழந்தைகளுடைய பொருளாதார நிலைமைகளையும் நாங்கள் கவனிக்க வேண்டும் என்ற ஒரு மஷூராவினுடைய முடிவின் அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய அக்குரணை வாழ் சகோதரர்களே, இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் யாராவது மர்ஹூம் ஃபாயிஸ் ஹசரத் அவர்களுடைய இந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதார விஷயத்துல வீடு கட்டுறது, காணி வாங்குறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, இந்த விஷயங்கள்ல உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் யாராவது விரும்பினால் அக்குரணை ஜமியத்துல் உலமாவோடு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்பை ஏற்படுத்தி தொடர்பு கொண்டு அதை நீங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற மஷூராவை அவர்களோடு கேட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுமாறு உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் Akurana Jamiyyathul Ulama முன்னின்று இந்த மர்ஹூம் ஃபாயிஸ் ஹசரத் அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால அவர்களுடைய அந்த அனாதை பிள்ளைகள், அதே மாதிரி அவர்களுடைய அந்த வீடு இல்லாத பிரச்சனை போன்ற இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் மஷூராக்கள் செய்து அவர்களுக்கு ஒரு முறையான ஒரு நிலையான முறையான ஒரு விஷயத்தை அமுல்படுத்த வேண்டிய ஒரு முடிவோடு நாங்கள் இருக்கின்றோம். எனவே இது சம்பந்தமாக இந்த நல்ல காரியத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ நீங்கள் எமது ஜம்மியா காரியாலயத்தை தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு உங்கள் எல்லோரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு தஆலா எங்களுடைய எல்லோருடைய முடிவையும் நல்ல முடிவாக ஆக்கி வைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.